Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL eleven auction முடிஞ்சு day one, day two, A B C D category, defence, raider, all-round எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லா பற்றியும் பேசிட்டோம். இப்போ பாக்கி இருக்கிறது ஸ்டார்டிங் செவன் தான். ஒவ்வொரு டீமை பற்றியாக பேசிட்டு வரோம். எல்லா டீமை பற்றியும் பேசுவோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். அண்ட் இந்த இது என்னோட செவன், என்னோட ஒப்பீனியனில் நான் சொல்கிறேன். அவங்க கரண்ட் ஃபார்ம் டொமஸ்டிக்கில் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வச்சால தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எதாவது கருத்து வேறுபாடு இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். என்ன இருக்கலாம், ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matters. என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் தானே சோஷியல் மீடியாவை. ஸோ இதில் நாலு நம்ம தமிழ் பாய்ஸ் நிறையா இருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து, நல்லா இருக்குது இதில். அண்ட் you மும்பையில் ரைட், you Mumbai போன சீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு வின்னு, பதிமூணு லாஸு, மூணு டை. ஆமாம், டென்த் ரேங்க் தான் வந்தாங்க அவங்க. அண்ட் அதனால் இந்த வாட்டி கொஞ்சம் டஃப்பாக ஃபைட்டு கொடுக்கணும்னு நினச்சி தான் நல்ல டீம் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டால் அல்லூர் சதீஷ்லாம் வேறு எடுத்திருக்காங்க. அவரோட வேல்யூ தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. பேபி முகிலன் சண்முகம் கோகுலகண்ணன்லாம் சொல்லியிருப்பாங்க பிறகு, இவர் ப சூப்பர் பிளேயர், இவர் எடுங்கப்பான்ட்டுன்னு. ரைட், மாசான முத்து தான் அன்சோல்டாக போயிட்டார், அது ஒரு வருத்தம் தான். எனிவே இருக்கட்டும். ரைட், ம இவங்க மூணு ரைடர், எல்லாருக்குமே நான் மூணு ரைடர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அஃப்கோர்ஸ் ஒன்று மஞ்சித், அவர் எயிட்டி லேக்ஸில் எடுத்தாங்க ஆப்ஷனில். இவர் ரீட்டைன் பண்ணாங்க ஜஃபர் தானிஷ், ஆமீர் முகமது ஜஃபர் தானிஷ், அப்புறம் அல்லூர் சதீஷ் கண்ணன் நம்ம ஆள். ஸோ இந்த மூணு பேர் will look after the raiding department. கவருக்கு வருவோம். Cover very very good defence. இவங்களோட கவர் ப்ரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க, பாஸ்ட் ரெக்கார்டு வச்சும் சொல்கிறேன். பர்வேஸ் பன்ஸ்வால் பத்தொம்பது லட்சம் ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க ஆப்ஷனில். இன்னொன்று சுனில்குமார், ஜெய்ப்பூரோட கேப்டனாக இருந்தார், ரொம்ப நல்லா இருந்தார். இந்தியா டீமுக்கு கேப்டனாக இருந்தார். ஏஷியன் கேம்ஸ்லாம் அவர் போயிட்டு வந்தார். ஒரு கோடி அஞ்சு லட்சத்துக்கு எடுத்தாங்க சுனில்குமார். இவங்க ரெண்டு பேரும் தான் கவரை பார்த்துப்பாங்க. வெரி குட் கவர் டிஃபெண்டர்ஸ் நம்மகிட்ட இருக்காங்க கவர், அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ரைட், கார்னருக்கு வருவோம். கார்னர் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் லெஃப்ட் கார்னர் வந்து சோம்பீரும் அண்ட் ரைட் கார்னர் ரிங்கு, இவங்க ரெண்டு பேரும் தான் வைக்கிறேன். எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்குது. அது இல்லாமல் முகிலன் சண்முகம் இருக்கார், கோகுல கண்ணன் இருக்காங்க. போன சீசன் ஃபர்ஸ்ட் சீசனே அவங்களுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. நம்ம டீம் மாதிரி இல்லை, நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த வாட்டி நிறைய கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ இவங்க யாராவது ஒருத்தர் ஃபிட்டுன்னு கூட ஆகலாம். உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது. என்னோட இன்ஸ்டாவில் பிஸியாக இருப்பீங்க எப்போதும். அண்ட் ஸோ ஆஸ் எக்ஸ் தளத்துலேயும் என்ன கருத்து வந்து சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். ஸோ you Mumba இந்த வாட்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். அல்லூர் சதீஷ்க்கு நல்ல வாய்ப்பு இது, ஆப்பர்ச்சுனிட்டி. எடுத்தோடனே அவர் நல்லா ஸ்ட்ரைக் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, சுதாகர் மாதிரி மெயின் ரைடர் ஆகிடலாம் வெரி சூன். ஏன்னா இவங்ககிட்ட ஒன்றும் பெரிய பேர்லாம் இல்லையே. மஞ்சித்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால், நவீன் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. கொஞ்சம் சாதாரண பிளேயர், அவ்வளோதான் ரைடர். பட் அல்லூர் சதீஷ் நல்ல சான்ஸ் இருக்குது. சுதாகர் மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்கலாம். எப்படி சுதாகர் பாட்னா பைரேட்ஸ் நம்பர் ஒன் ஆகிட்டாருங்க. அவங்க சச்சின் தன்வார்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. இப்போ சுதாகர் தான் உங்களுக்கு மெயின். பாட்னா பைரேட்ஸ் பேசும்போது அதை பேசுகிறேன். இப்போ ஏன் ரெஃபரன்ஸ் எடுத்தான்னா எல்லாம் நம்ம பசங்க இல்லையா, அதனால கண்ணுக்கு முன்னாடி கபடி விளையாண்டு வளர்ந்தவங்க அவங்கெல்லாம் சந்தோஷமாகவும் பெருமையாக இருக்குது. Allur Satish, Mugilan Shanmugam, Gokula Kannan, congratulation to all of you. ஏற்கனவே இந்த விஸ்வநாத் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அவரும் தமிழ் பிளேயர் தான். ஸோ இப்போதைக்கு என்னோட செவன் தான். மஞ்சித், ஆமிர் முகமது தானிஷ், அல்லூர் சதீஷ், பர்வீஸ் பன்ஸ்வால், சுனில்குமார், சோமீர் அண்ட் ரிங்கு. கேப்டன் I don't know, எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். மேபி சுனில்குமார் தான் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன் கேப்டன். ஆமாம், சுனில்குமார் ரெண்டா பர்வேஸ் பன்ஸ்வால், இந்த ரெண்டுத்தில் யாராவது ஒருத்தர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருமே வெரி குட் டிஃபெண்டர்ஸ். பர்வேஸ் பன்ஸ்வால் போன வாட்டி தெலுங்கு டைட்டன்ஸ் விளையாண்டார். தெலுங்கு டைட்டன்ஸ் என்ன ஆச்சுன்னு தெரியும். திரும்பி பார்த்தா லாஸ்ட் அவங்க தான். அதுக்கு முந்தைய சீசனும் திரும்பி பார்த்தா அவங்க தான் லாஸ்ட் டுவெல்த்து. இந்த வாட்டி தெலுங்கு டைட்டன்ஸ் பவன் எஃபிஎம்ல எடுத்துருங்க. அதுக்கு நான் அப்புறம் வரேன் தெலுங்கு டைட்டன்ஸ் பேசும்போது. இப்போதைக்கு என்னோட யூபி யூ மும்பாயோட ஸ்குவாட் இதுதான். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பொறுமை பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.